உங்கள் ஆன்மீகமும் ஜோதிடமும் 555 சேனலின் இன்றைய சிறப்பு பதிவு ஆடிப்பெருக்கு 2025 இதை பார்க்க போகிறோம். ஆடி 18 ஆடி பெருக்கு என்பதே சிறப்பு தான். 18 அப்படின்னு சொல்லக்கூடிய எண் அப்படிங்கிறது புராணங்கள் 18, பகவத்கீதையுடைய பிரிவுகள் 18, 18 படி சிறப்பு, கணங்கள் 18, மகாபாரதத்துடைய அத்தியாயம் 18, இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த தினம்தான் ஆடி 18. இன்றைய தினத்துல ஆடி பெருக்கு என்பதால இன்றைய தினத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது அத்தியாயம். அதனால இன்னைக்கு நம்ம சில சிறப்பான பொருள்களை வாங்கலாம், தொழில் தொடங்கலாம், ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் எப்படி ஒரு ஆறு பொங்கி பெருக்கெடுத்து வருகிறதோ அதே போன்று தொழிலும் நம்ம வாங்கக்கூடிய பொருளும் சிறப்பாக அது வளர்ந்து நமக்கு பேர் புகழை கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இன்றைய தினத்துல ஆடி மாதம் அப்படிங்கிறதே அம்பாளுக்கு உகந்த தினம். அப்போ நதிகளையெல்லாம் பெண்ணாகவே பாவித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த நதிகளுக்கு சிறப்பு செய்யக்கூடிய விதமாகத்தான் இன்றைய தினத்துல நதிக்கரை வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விசேஷம். நதிக்கரையில போய் நம்ம நைவேத்தியங்களை வைத்து தேங்காய் பழம் உடைத்து வைத்து அந்த நதியை வரவேற்கக்கூடிய விதமாக வழிபாடு செய்வது சிறப்பு. அப்படி உங்கள் வீட்டுக்கு அருகில் நதிக்கரைகள் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வீட்டிலேயே ஒரு பாத்திரத்தில் நீர் எடுத்து வைத்து அதில் மஞ்சள் தூள் மலர்களை தூவி அதை ஆத்மாத்மமாக நீங்கள் காவிரியாக மனதில் நினைத்து வழிபாடு பண்ணணும். மேலும் பச்சரிசியில் செய்யக்கூடிய நெய்வேத்தியம், கொய்யா, நாவல் பழம் இந்த பழங்களை வச்சு வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்து அதை வீடு இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் தெளித்து விடுவது சிறப்பானதாக இருக்கும். மேலும் தாலி சரடு மாற்றுவதற்கான நேரம் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் 9:45 மணிக்கு மேலே தசமி திதி வருவதால அப்போ தொழில்களை ஆரம்பிப்பது விசேஷமானதாக இருக்கும். மேலும் இன்றைய தினத்துல வாங்கக்கூடிய பொருட்களும் பெருகும். அப்போ தங்கம், வெள்ளி, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், முக்கியமான பொருட்கள், மங்களமான பொருட்கள் இது எல்லாமே வாங்கும் பொழுது நம்ம வீட்டில் மங்கள கடாட்சம், மகாலட்சுமி அம்சம்ங்கிறது நிறையும். அப்போ கல்லுப்பு, மஞ்சள், விராலி மஞ்சள் இதெல்லாமே வாங்கலாம். எல்லாருமே தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தங்கத்துக்கு நிகரான குருவின் அம்சம் கொண்ட விராலி மஞ்சளும் கல்லுப்பும் கூட எங்கள் வீட்டுக்கு வாங்கி வைக்கலாம். மேலும் இன்றைய தினத்தில் செய்யக்கூடிய தான தர்மங்களும் பல மடங்கு பலன்களை தரும். மேலும் மாங்கல்யத்தை சுத்தம் செய்து தாலி சரடு 11 மணி முதல் 12 மணிக்குள்ளார மாற்றிக்கொள்ளலாம். வீட்டில் முன்னோர்கள், பெரியவர்கள் யாராவது இருந்தால் அவங்க கையால் மாற்றிக்கலாம். அல்லது கணவர் அருகில் இருந்தால் கணவர் கையால் நாளைய தினத்தில் மாங்கல்யத்தை மாற்றிக்கொள்வதால் நீண்ட மாங்கல்ய பலம் அப்படிங்கிறது உண்டாகும். இந்த ஆடி பெருக்கு தினத்தில் உங்கள் அனைவரது இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் இன்பமும் செல்வமும் பொருளாதாரமும் அன்பும் பரிவும் கருணையும் அனைத்தும் பெருகி ஓடட்டும். உங்கள் வம்சமும் வாழையடி வாழையாய் தலை தோங்கட்டும். வாழ்க வளமுடன். உங்கள் கோவை ரேவதி.